எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பொதுவாக நம்ம உடம்போட வெயிட்டை குறைக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிச்ச விஷயந்தாங்க. சில பேர் சொல்லுவாங்க, ஒரே மாதத்தில் அஞ்சு கிலோ எப்படி குறைக்கிறது, ஒரே மாதத்தில் பத்து கிலோ எப்படி குறைக்கிறது, அப்படியே குறைச்சாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ அவ்வளோதாங்க குறையும். சில பேருக்கெல்லாம் வெயிட்லாம் பயங்கரமாக இருக்குங்க. அவங்க அஞ்சு கிலோ பத்து கிலோ வரைக்கும் குறைச்சி கூட ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற Diet சார்ட் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் பொருத்தமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி, அதுதான் நம்ம டீல். அதாவது உங்கள் உடம்போட வெயிட்டு எவ்வளோ இருந்தாலும் சரி, அதுக்கு பாதிக்கு பாதியாக நம்ம குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான Diet சார்ட் பற்றி நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்ட் இருக்குங்க. இது முக்கியமாக நிறைய வெயிட் இருக்குது, எனக்கு சீக்கிரமே குறைக்கணும், இல்லை நிறைய வெயிட் இருக்குது, எனக்கு நிறைய நோய்கள் வருது, இதனால் முட்டி வலிலாம் வருது, இப்படிலாம் நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூப்பரான வரப்பிரசாதம். உடம்போட வெயிட்டை பாதிக்கு பாதியாக குறைக்கிறதுக்கு என்னென்ன சாப்பிடணும் அதுதான் முக்கியம். சில பேர் பட்னி இருந்தால் தான் நம்ம உடம்போட வெயிட்டு குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னென்ன சாப்பிட்டு குறைக்கிறது அதை பற்றி நான் அன்றைக்கி சொல்ல போகிறேன் உங்களுக்கு. உங்களோட உடம்போட வெயிட் என்ன அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முக்கியமாக அந்த Diet பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம சாப்பிட்ணுங்க. வழக்கமாக காலையில், மத்தியானம், சாயங்காலம் மூணு வேளை சாப்பிடுவோம். ஆனால் இந்த Diet இல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், இந்த டைமில் சாப்பிட்ணும், அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். காலையில் எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையை அவிச்சு சாப்பிட்ணுங்க, பாயில்டு எக்கு. இதில் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்டா நல்லது, இல்லைனா ரெண்டு முட்டை முழுசாக சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை. இதுக்கு கூட சுகர் இல்லாத க்ரீன் டீ இல்லைனா சுகர் இல்லாத பிளாக் காஃபி இதை நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ இதை எட்டு மணிக்கு சாப்பிட்ருக்கோமா, மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பதினோரு மணிக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி என்ன சாப்பிட்லாம். ஒரு ஆப்பிள் இல்லைனா ஒரு பேரிக்காய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று. இதுக்கு கூட பத்து ஆல்மண்டு, அதாவது பாதாம், தோலோடையோ தோல் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மூணு மணி நேரம் கழித்து லஞ்சு ரெண்டு மணிக்கு நம்ம சாப்பிட போகிறோம். இந்த லஞ்ச்லேயே நான் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேங்க, ரெண்டுமே முக்கியம்தான். ஒரு நாள் ஒரு ஆப்ஷன், அதுக்கு மறுநாள் இன்னொரு ஆப்ஷன், மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கலாம். முதலாவது ஆப்ஷன் லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் இல்லைனா ஃபிஷ்ஷு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கப் ப்ரௌன் ரைஸ் இருக்கு இல்லையா, மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஜீரக சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி ரைஸில் ஒரு கப் அளவில் ரைஸ் எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்மால் கப் அவிச்ச வெஜிடபிள்ஸு எடுத்துக்கலாம். இல்லைனா சாலட் மாதிரி கூட பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது முதலாவது ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா லென்டில் சூப். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்க இந்த பருப்பு, காய்கறிகள் இதெல்லாம் போட்டு ஒரு வெஜ் சூப்பு தயார் பண்ணுங்க. ஒரு பெரிய பவுலில் குடித்தா தான் வயிறு நிறையும், அதை நம்ம குடிச்சிக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள் சாலட் சாப்பிட்டுக்கலாம். ஒரே ஒரு சப்பாத்தி இல்லைனா ரொட்டி கூட சாப்பிட்டுக்கலாம். இது செகண்ட் ஆப்ஷன் லஞ்சுக்கு. அடுத்தது மூணு மணி நேரம் கழித்து அஞ்சு மணிக்கு ஈவினிங் நம்ம டீ காஃபி குடிப்போம்ல, அதுக்கு பதிலாக என்ன குடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ வித் சன்னா, அதாவது க்ரீன் டீ சுகர் இல்லாமல் குடிக்கணும். அது கூட நம்ம கொண்டக்கடலை இருக்குல்ல, அதை அவிச்சு சாப்பிடணும். சால்ட் ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதுக்கு இன்னொரு மாற்று வழி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ஷேக். இதை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா ப்ரோட்டீன் ஷேக் அப்படின்னு கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸில் அஞ்சு மணிக்கு ஒன்றில் க்ரீன் டீ கூட கொண்டக்கடலை, இல்லை அப்படின்னா ப்ரோட்டீன் ஷேக்.
டின்னர் ரொம்ப முக்கியங்க. எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம் ரொம்ப முக்கியம். மூணு மணி நேரம் கழித்து எட்டு மணிக்குள்ளே டின்னரை முடிச்சே ஆகணும். இதில் ஒரு பெரிய பவுலில் சூப்பு குடிக்கணுங்க. என்ன சூப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மத்தியானத்துக்கு வந்து லென்டில் சூப்பு, பருப்பு போட்ட சூப்புன்னு சொன்னோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சூப்பு இல்லைனா வெஜிடபிள் சூப்பு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று. இது கூட ஒரு பெரிய பவுலில் பார்த்தீங்கன்னா சேலட், அது ஃப்ரூட் சாலடாக இருந்தாலும் சரி தான், வெஜிடபிள் சாலடாக இருந்தாலும் சரி தான், மிக்சிங்காக இருந்தாலும் சரி தான். இது வந்து டின்னருக்கு. அப்போ காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்த Diet நைட்டு எட்டு மணிக்கு முடியுது பார்த்தீங்க இல்லையா? எட்டு மணி, பதினோரு மணி, ரெண்டு மணி, அஞ்சு மணி, திரும்ப எட்டு மணி, அஞ்சு வேளையை நம்ம சாப்பிட போகிறோம். சூப்பரான ஃபுட்ஸை சாப்பிட போகிறோம். இப்படி நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்கள் உடம்போட எடை பாதிக்கு பாதியாக சூப்பராக குறைஞ்சிருங்க. இது உறுதி. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முக்கியமான விஷயம் தானே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் யார் யார் பயன்பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.